நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை வாரச்சந்தையில் தாங்க இருக்கோம். வாங்க சந்தைக்குள்ளே போய் வளர்ப்பு குட்டி, செம்மறி குட்டி, வெள்ளாட்டு குட்டி, வளர்ப்பாடு, வெள்ளாடு, செம்மறி ஆடு என்னென்ன ரேட்டு, என்னென்ன ஆடு வந்திருக்கு, குட்டி ஆடு என்ன விலை, செனி ஆடு என்ன விலைங்கிறத வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குட்டியெல்லாம் மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குங்க. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா குட்டியோட சைஸை பொறுத்து விலை சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 100 ரூவா 200 ரூவா கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு குட்டி. 5,600 5,700லேருந்து இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிக விலை பார்த்தீங்கன்னா 7,000 7,000. செம்மறி குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய குட்டி, கொஞ்சம் கெடா குட்டியாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா 6,200 6,300 வரைக்கும் போச்சுங்க. இதில் இருக்கிற குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5,500 5,600 5,800 ஒரு 6 ரூபா சுமாருக்குள்ளே போச்சுங்க. குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த வாரம் நல்லா. இதில் இருக்கிற குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில குட்டி கறி குட்டி இருக்குதுங்க, வளர்ப்பு குட்டி இருக்குது. இந்த பெரிய சைஸ் குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 7,500 7 ரூபா, 6,800 6,300 இது மாதிரி சைஸில் சொன்னாங்க, விலையில சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பொடி குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 5.75லாம் வருதுங்க குட்டியோட சைஸு. இதில் இருக்கிற குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 13 ரூபாங்க. ஜோடி 13 ரூபா சொல்லியிருக்காரு. ஒரு 100 ஒரு 500 ரூவா 300 400 குறைச்சி கொடுக்கலாம்பா, ரொம்ப குறைக்க முடியாதுங்கிற மாதிரி சொன்னார். இந்த பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த செனையாடு ஒரு 10 நாளையில் 10 15 நாளில் குட்டி போட்டுக்கும்பா. குட்டி பார்த்தீங்கன்னா ரெட்டை குட்டி தான் போட்டிருக்குது, ஒரு குட்டி போடாது, குட்டியெல்லாம் ரெட்டை குட்டி தான் போடும் நல்லா. இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமான கூட்டம் வந்துருந்துச்சுங்க. ஆடு கெடாயெல்லாம் பெரிய பெரிய கெடாயெல்லாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. இந்த கெடாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா 16 17,000 விலை சொல்லியிருந்தாருங்க. இந்த வாரம் கெடாயே அதிகமாக வந்துச்சு, ஓரளவுக்கு ரேட்டும் கம்மியாக தாங்க இருந்துச்சு. நம்ம இதில் இருக்கிற கெடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற கிடாய் பார்த்தீங்கன்னா 16 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 16, 14,000, 18,000 எல்லா சைஸ்லேயுமே குட்டி இருக்குது, கிடாய் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த கடாய் பிடிக்குதோ எடுத்துங்க. என்ன ஒரு 500 ரூவா 300 400 ரூவா குறையும், ஒரு காலம் ரொம்பலாம் குறைக்க முடியாதுங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. இது தெவத்துக்கு கோயிலுக்கெல்லாம் இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இருக்கிற கிடாய் பார்த்தீங்கன்னா 15,000மும், பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டும் 20,000 ரூபா ஒரு கிடாய் சொல்லியிருந்தாருங்க. இந்த தெவத்துக்கு காளியம்மன் பண்டிகை மாரியம்மன் பண்டிகைகளுக்கு நல்லா வாங்கி இருக்கிற குட்டி எல்லாமே கசாப்பு கடைக்கு ஆகிற குட்டிங்க. கோயில் விசேஷங்களுக்கு, இந்த தெவத்து பூஜைக்கு, இது மாதிரி காளியம்மன் மாரியம்மன் பண்டிகை நல்லா வாங்கிக்கலாங்க. குட்டி 7 ரூபா 7.5 8 ரூபா தான் இந்த குட்டியெல்லாம் சொல்லியிருந்தாருங்க. இதில் பிறகு குட்டியும் கிடக்குது, கெடா குட்டி இருக்குங்க. நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இப்போல்லாம் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, நல்லா பார்த்து வா. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா தாயாடு பார்த்தீங்கன்னா ஒரு கெடா குட்டியோடு சேர்ந்து 14,000 சொல்லியிருந்தாருங்க. இந்த மூணு ஆடு மூணு குட்டி இருக்குங்க. ஒரு ஆடு ஒரு குட்டியை வந்து 14,000 சொல்லியிருந்தார். இதில் இருக்கிற ஒரு வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா குட்டி தாடு இருக்குதுங்க, சினையாடு இருக்குதுங்க. இது முன்னாடி இருக்கிற இந்த குட்டியும் இந்த ஆடும் பார்த்தீங்கன்னா 16,000 சொல்லியிருந்தார். இவங்க பார்த்தீங்கன்னா 14,000த்துக்கு கேட்டாங்க. ஆடும் குட்டியும் 16,000 வியாபாரி சொன்னார், 14,000த்துக்கு கேட்டாங்க. சினை ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 13,000, 14,000, 15,000 வரைக்கும் இருக்குங்க. குட்டியோட ஆட்டை பொறுத்து இருக்குங்க விலை. இதில் இருக்கிற சினை ஆடும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, 15,000, 14,000, 13,500 இது மாதிரி சொல்லியிருந்தார். இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினையாடுங்க. இதில் இருக்கிற கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 16,000, 14, 15, 17. ஒவ்வொரு கடாயும் ஒரு சைஸு. பெரிய கடாய் ஒரு ரேட்டுங்க, சின்ன கடாயெல்லாம் ஒரு ரேட்டுங்கிற மாதிரி சொன்னார். நம்ம பண்டிகையெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இந்த இதில் இருக்கிற ஆடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆடு தாங்க குட்டி தாடு, மீதி எல்லாமே வரட்டாடுங்க. இந்த ஆடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொழுப்பாடு தாங்க, எல்லாம் கறி ஆடு தாங்க. கசாப்பு கடைக்கு, ஏதோ ஒரு கோயில் விசேஷம், தெவத்துக்கு, இது மாதிரி கறிக்கு தேவையான ஆடுங்க இது எல்லாமே. இதெல்லாம் சினையாடு இல்லைங்க, வளர்ப்புக்கு பயன்படுவதுங்க. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 18,000 சொல்லியிருந்தாருங்க. சாரி, 18,000 சொல்லியிருந்தாருங்க விலை இந்த கிடாய். இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 16,700 ரூவாய்க்கு தரவோடு சேர்த்து வாங்கிட்டு போகிறாருங்க. இதில் இருக்கிற மேச்சேரி ஆடு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வெத்தாடுங்க. எல்லாம் கசாப்பு கடைக்கு தாங்க ஆகும். ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 8,000, 8,500, 9,000ங்க. வாங்க, அதெல்லாம் அனுசரித்து கொடுத்துக்கலாங்க தம்பி, வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம தேவைப்படும் நண்பர்கள் வந்தீங்கன்னா நம்ம இது மாதிரி ஆடெல்லாம் வாங்கிக்கலாங்க. கொழுப்பாடு, வராடு, சினையாடு எல்லா ஆடுமே. இந்த ஆடு எல்லாமே நம்ம சேலம் கருப்பாடுங்க. இது எல்லாமே நல்லா வளர்ப்பு ஆடுங்க, சினையாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 13,000, 13,500, 15 ரூபா வருங்கப்பாங்கிற மாதிரி சொன்னாங்க. இது எல்லாமே சினையாடு இருக்குதுப்பா, ஒரு 10 நாள் 20 நாளில் குட்டி போட்டுக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி நல்லா ரெண்டு குட்டி போடுங்க, குட்டி நல்லா வருங்கிற. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டாடுகள் இல்லைங்க, இந்த ஜமுனாபாரி கிராஸுங்க. இந்த ஆடு எல்லாமே ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 8 ரூபா, 9, 11 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு 500 1000 முன்ன பின்ன கொடுக்கலாம்பாங்கிற மாதிரி. இதில் உள்ள சேலம் கருப்பு எல்லாமே, கருப்பு கடை எல்லாமே பார்த்தீங்கன்னா 12,000, 13,000, 14,000 சொல்லியிருந்தாருங்க விலை. நம்ம கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாங்க. இப்போ மாதிரி இந்த காளியம்மன் பண்டிகை, மாரியம்மன் பண்டிகைலாம் நல்ல தரமான கிடாய். இந்த மாதத்துல பண்டிகை அதிகமாக வரதுனால பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு இந்த வாரம் அதிகமான கிடாய் வந்துச்சுங்க. செம்மறி கிடாயாக இருந்தாலும் சரி, வெள்ளாட்டு கிடாயாக இருந்தாலும் சரி, அதிக அளவான கிடாய் வந்துச்சுங்க. இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000, 11,000, 9,000 இது மாதிரி தாங்க விலை சொல்லியிருந்தார். ஒரு 500 1000 முன்ன பின்ன வந்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. எல்லாமே இந்த வாரம் நிறையா கிடாய் வந்துருந்துச்சு. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 13,500 ரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஜமுனாபாரி கிராஸுங்க, ஒரிஜினல் ஆடு, நாட்டாடு கிடையாதுங்க. இந்த ஆடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ப்புக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மேச்சேரி இது கருப்புங்க, சேலம் கருப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கெடா குட்டி இருக்குது, பிறவு குட்டி இருக்குதுங்க. கெடாலாம் குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 6, 5.5, 7ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆடு எல்லாமே நம்ம மேச்சேரிங்க, சேலம் கருப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினையாடுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பார்த்த மாதிரியே எல்லாம் 14,000 15,000 சொல்லியிருந்தாங்க. இப்போல்லாம் நல்லா பால் உள்ள இருக்குங்க. ரெண்டு குட்டி போடும், குட்டி எல்லாமே நல்லா வருங்க. நல்லாமே கையாடு தாங்க, பட்டியாடலாம் இல்லை, கையாடு தாங்கங்கிற மாதிரி. இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ கோயில் விசேஷத்துக்கு வாங்கி வச்சுருக்காங்க. இன்னும் ரெண்டு கடாய் வாங்குறதுக்கு உள்ளே போயிருக்காங்க. வந்தால் பிடிக்கிற மாதிரி வாங்கியிருக்காங்க. எல்லாமே பாருங்கள், நல்லா கடாய் நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா தரமான கடாயாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடுமே சினையாடுங்க. அந்த பெரிய கடாய் பார்த்தீங்கன்னா 20 ரூபா சொல்லியிருந்தாரு. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா சினையாடுங்க, பட்டி ஆடு இல்லை, கையாடு தான். ரெண்டுமே வந்து செனை போடுற சக்க செனைங்கிற மாதிரி தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சினையாடு இருக்குங்க, வெத்தாடு இருக்குங்க, கறிக்கான ஆடு இருக்குங்க. ஒரு சில ஆடு தான் வந்து சினையாடுங்க. அதெல்லாம் சினையாடுலாம் வந்து 12,000 13,000 சொன்னார். இந்த வெட்டுக்கு ஆகிற ஆடு எல்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபா, 7 ரூபா, 8.5 9 ரூபா வரும்பா. குட்டி பார்த்தீங்கன்னா 7 ரூபா சொல்லியிருந்தாருங்க முன்னாடி இருக்கிற குட்டி. இந்த பின்னாடி இருக்கிற குட்டி பார்த்தீங்கன்னா 8.5, 8.5, 8,500 சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு 200 300 ரூபா இருந்தால் முன்ன பின்ன கொடுத்துடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். குட்டி ரெண்டுமே பாருங்கள், வாட்ட சட்டமாக நல்லா இருக்குதுங்க. நல்லா கறியாத்தமாக தான் இருக்குது. இதில் இருக்கிற குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 4,700க்கு வாங்கிட்டு போகிறாருங்க வளர்த்துறதுக்கு. எல்லாமே பிறவை குட்டிங்க, மூணு குட்டியுமே பிறவை குட்டி. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 4,700 வருதுங்கிறாரு. இங்கேருந்து போகிற சார்ஜோடு சேர்த்தி ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிற இதெல்லாம் நம்ம சேலம் கருப்பு செமையான கடாய்ங்க. இந்த மேலே இருக்கிற பெரிய கடாய் பார்த்தீங்கன்னா 18 ரூபாய்க்கு.